எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து தீபாவளி பலகாரங்களில் மைசூர் பாகு ஈஸியாக நெய் மைசூர் பாகு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இது ரொம்ப ரொம்ப சுலபம், ஈஸியாக நம்மளே செஞ்சிடலாம் வீட்டில். இதுக்கு வந்து ஒரு கப் வந்து கடலை மாவு, நயமான கடலை மாவு வாங்கிக்கோங்க. அதை வந்து நல்லா வாணலியில் நல்லா வறுத்துக்கோங்க. வாசனை வர்ற மாதிரி, அடி பிடிக்காத மாதிரி நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. ஜலிச்சு வச்சுக்கோங்க. நான் வந்து இதுக்கு வந்து ஒரு கப் நெய்யும் அரை கப் வந்து சன்ஃப்ளவர் ஆயிலும் எடுத்து கலந்து வச்சுருக்கேன். அதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாவை போட்டு நல்லா கலந்து வச்சுக்கோங்க. இப்போ 2 கப் வந்து சர்க்கரை எடுத்துக்கலாம் பாகுக்கு. 2 கப் அரை கப் தண்ணி ஊற்றிக்கோங்க, கரெக்டாக இருக்கும். அதுக்கு பக்கத்தில் ஒரு ட்ரேயில் வந்து நெய் தடவி வச்சுக்கோங்க. நல்லா பிசுக்கு பதம் வந்த உடனே நம்ம வந்து கலந்து வச்சுருக்கோம்ல நெய்யும் கடலை கலவையே ஊற்றிக்கோங்க. எல்லா நெய்யிலையும் ஊற்றாமல் மாவை போட்டு கலராமல் கொஞ்சம் நெய்யை எடுத்து வச்சிடணும். எடுத்து வச்சுட்டு கொஞ்சத்தில் தான் நம்ம கடலை மாவை கலந்துக்கிட்டு நம்ம வந்து இதில் ஊற்றி நம்ம கிண்டிக்கிட்டே வரணும். கைவிடாமல் கிண்டணும், அடி பிடிச்சிரும். கைவிடாமல் கிண்டிட்டு இந்த மாதிரி நொறச்சி வந்த பிறகு நீங்கள் அந்த ட்ரேயில் ஊற்றிட்டு ஒரு கிண்ணத்தில் நெய் தடவிட்டு இந்த மாதிரி சமன்படுத்திடுங்க. சமன்படுத்திட்டு கொஞ்ச நேரம் ஆற விட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து கட் பண்ணிங்கன்னா அழகாக கட் பண்ண வரும். கொஞ்ச நேரம் அது கொஞ்சம் நல்லா ஆறின உடனே நீங்கள் எடுத்திங்கன்னா அழகாக சூப்பராக அழகாக ஸ்லைஸ் போட வரும். நான் சொல்கிற அளவுகளில் பண்ணிங்கன்னா சூப்பராக வரும். அதாவது ஒரு கப் கடலை மாவுக்கு 1.5 கப்பு நெய் தேவை. அந்த 1.5 கப்பில் ஒரு கப் நெய், அரை கப்பு வந்து சன்ஃப்ளவர் ஆயில் கலந்து வச்சுட்டு இந்த மாவில் பாதியை மிக்ஸ் பண்ணிவிட்டு பாதியை நீங்கள் வச்சு அப்பப்போ ஊற்றிக்கிட்டு வந்தீங்கன்னா சூப்பரான அந்த சாஃப்டான டேஸ்ட்டான மைசூர் பாக்கு கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.